கரூரில் கடமையே கண்ணாக பிறந்த நாளை மறந்து பணியாற்றிய காவலர்களுக்கு கேக் வெட்டி கொண்டாடிய காவல்துறை அதிகாரிகள், சக காவலர்கள் குடும்பத்துடன் பிறந்த நாளை கொண்டாட விடுமுறை கொடுத்து அனுப்பி வைத்த அதிகாரிகள். karur நகர காவல் நிலையம், karur அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் முதல்நிலை காவலர்களாக பணியாற்றுபவர்கள் நளினி மற்றும் ராஜேந்திரன். கடந்த சில நாட்களாக ஊரடங்கு கால பணி மற்றும் வாக்கு எண்ணும் மையங்களில் பணியாற்றி வந்தனர். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் காவலர்கள் சீருடை அணிந்து பணிக்கு வந்திருந்தனர். மாவட்ட கண்காணிப்பாளர் சசாங் சாய் உத்தரவின் பெயரில் karur நகர காவல் துணை கண்காணிப்பாளர் முகேஷ் ஜெயக்குமார் தலைமையில் காவல் ஆய்வாளர்கள் முன்னிலையில் அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் karur நகர காவல் நிலைய வராண்டாவில் நளினி மற்றும் ராஜேந்திரன் பெயர் எழுதப்பட்ட கேக் வாங்கி வரப்பட்டு பணியில் இருந்த காவலர்களை கேக் வெட்டியும் கேக் ஊட்டிவிட்டும் பொன்னாடை போர்த்தியும் வாழ்த்து அட்டையை வழங்கி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினர். காவல் உயரதிகாரிகளின் இந்த செயல்களால் நெகிழ்ந்து போன காவலர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் அவர்கள் இன்று அவர்களுடைய குடும்பத்தினருடன் பிறந்த நாளை கொண்டாடிட ஏதுவாக அவர்களுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை கொடுத்து அனுப்பி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் காவல் நிலையத்தில் பணியாற்றும் சக காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய தலைமை காவலர்களான வேங்கடலட்சுமி, தமிழ்ச்செல்வி ஆகியோருக்கு பிறந்தநாள் வாழ்த்து மடலை வழங்கி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. விடுமுறை இல்லாமல் தொடர்ந்து பணியாற்றும் காவலருக்கு உயர் அதிகாரிகள் கையால் கேக் வெட்டி கொண்டாடிய சம்பவம் சக போலீசாரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா அண்ணா பரமேஸ்வரண்ணே.
நளினி எனக்கு கூட நளினி. இல்ல யாருடா வாங்கல, இந்த வாங்கிக்கங்க. பாத்தியா நளினி நளினி.